ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்களுக்கும் அன்பு வணக்கம். அண்ட் இன்றைக்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த சாரியும் எனக்கு ஒரு கிஃப்ட்டு. அண்ட் என்னுடைய ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவங்க பேர் சுகந்தி அப்படின்னு, அவங்க தான் அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸோட பிஆர்ஓ. ஸோ அவங்க வந்து என்கிட்ட சொல்லி கொடுக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, பாரதி இது ரொம்ப ஒரு சிம்பிள் சாரி, நீ எப்போவுமே பட்டு தானே கட்டுவ, பட் இது நான் வந்து ஒன்று என்னோடய பர்த்டேக்கு அவங்க கிஃப்ட் பண்ணது. ஸோ இன்றைக்கி இந்த எபிசோடில் அவங்களுக்கு நான் ஒரு ஸ்பெஷல் thanks first நான் சொல்லிவிட்டு, அண்ட் இது பட்டோ இல்லை இது வந்து அமௌண்ட் வச்சு வேல்யூ கிடையாதுங்க, என்ன மனசோடு அவங்க கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இந்த எபிசோடில் thank you so much Suganthi for your love and affection. And அவங்கக்கிட்டே நான் சொன்னேன், நான் இந்த சாரி போட்டுட்டு நான் எபிசோட் பண்ணிவிட்டு நான் இதை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்ட்டுனேன். ஸோ அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் thanks. ஏன்னா என்னுடைய கொரோனா காலத்தில் நான் பதினஞ்சு நாள் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் ரொம்ப நாதி எத்து நான் இருந்தேன் அந்த ஃபிஃப்டீன் டேஸ். அவங்க இல்லைன்னா இன்றைக்கி நான் உயிரோடு அவங்க முன்னாடி நான் உட்காந்து பேச மாட்டேன். ஸோ எனக்கு உயிர் பிச்சை போட்டவங்க சுகந்தி அப்படின்னே சொல்லலாம். அதனால் என் லைஃப் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு எப்போவுமே ஒரு special place in my heart. So இது எதுக்கு நான் இன்றைக்கி இந்த நோட்டோட நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னால், எந்த விஷயம் நான் வந்து ஒரு சப்ஜெக்ட் பேசுகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் பேசுகிறேன்னா அதோட ஒரு கனெக்ட் இருக்கும் கண்டிப்பாக. இன்றைக்கி நான் பேச போகிறது வந்து பெண் குழந்தைகள் பிறந்துட்டா என்ன, பெண் குழந்தை தீர்ந்து பிறந்துட்டா ஒரு கர்மா தீர்ந்துடும் ஒரு ஃபேமிலியில் அப்படின்ட்டு I think அதை பற்றின ஒரு கொஸ்டின் கூட ஒருத்தங்க கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த பெண் சாபம் இது சம்மந்தப்பட்டது என்ன வி ஸ்ரீவித்யா இன்றைக்கி பேச சொன்னாங்க, அதான் அவங்க எனக்கு கொடுத்த டாப்பிக்கு. ஸோ மேடம், பெண் குழந்தை பிறந்துட்டா ஒரு வம்சத்தோட கர்மா தீந்துருமா அப்படின்ட்டுன்னு. அதாவது கர்ம வினைக்கும் பெண் குழந்தை பிறக்கிறதுக்கும் அது கனெக்டே கிடையாது. ஒரு மனிதனினுடைய செயல் தான் நம்ம கர்மா அப்படின்னு சொல்கிறோம். What you are doing a good deed or a bad deed அப்படிங்கிறது தான். இப்போ சில நேரங்களில் வந்து நம்ம பார்த்தோன்னா, இப்போ ஒருத்தங்களை ஒரு ஒரு லேடி வந்து ஒருத்தனை கொலை பண்ணிடுறா. ஸோ அந்த கொலை பண்ணுறது வந்து ஒருத்தனை கொலை பண்ணுறான்னா, ஒரு கணவனையே ஒரு மனைவி கொலை பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன். அந்த கணவன் வந்து ஒரு உமனைசராகவோ இல்லை மகா குடிகாரனாகவோ தன்னுடைய பெண் குழந்தை மேலே அந்த ப அந்த ஆள் வந்து கையை வைக்கிறான் அப்படிங்கும்பொழுது கண்டிப்பாக அந்த மனைவி கொலை தான் பண்ணுவாள். அப்போ அந்த கொலை செயல் அப்படிங்கிறது வந்து கர்ம வினை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த கொலையை அவள் பண்ணுறது வந்து நியாயமா அநியாயமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய பிறந்த மகளை அவள் காப்பாற்றுறதுக்காக ஒரு கொடூரனை வந்து அவள் கொலை பண்ணும் பொழுது அது நியாயம்தான் இல்லையா? ஏன்னா தன்னுடைய பெண்ணை வந்து அவள் காப்பாற்றணும், ப்ளஸ் அவன் வந்து இருந்து இருக்கான் இல்லை பிரயோஜனமே இல்லாத ஒரு ஜந்து தான். அப்போ கொலை அப்படிங்கிறது ஒரு பாபமாக இருந்தால் கூட அந்த செயல் எதற்கு அப்படிங்கிறது தான். ஸோ பகவான் வந்து ராவணனை வதம் பண்ணதோ இல்லை கிருஷ்ணர் வந்து கம்சனை வதம் பண்ணதோ அதுவும் ஒரு கொடூரமான ஒரு செயல் தான். ஸோ இந்த மாதிரி அந்த செயலுக்கு வந்து செயல் நம்ம பண்ணிட்டோம் இல்லையா, அதை என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொன்னால் பிரம்மஹத்தி தோஷம் அப்படிங்கிறத சொல்லுவோம். ஸோ எப்படியா இருந்தாலும் அந்த அம்மா அதுக்கான ஒரு கர்ம அந்த ஒருத்தவங்களை கொலை பண்ணுறா பார்த்தீங்களா, அதுக்கான வினையை அவள் கண்டிப்பாக அவள் மறுபிறவியில் அவள் அவஸ்தைப்படுவாள். அதுக்கு அந்த பிறவியில் பண்ணுறாளோ மறுபிறவியில் பண்ணுறாளோ அது காலம் நிர்ணயம் பண்ணும். ஆனால் அந்த பொண்ணை காப்பாற்றினா பார்த்தீங்களா, அது புண்ணிய பலத்தோடு போய் சேரும். அப்போ புண்ணிய பலம் என்ன ஆகும், சிக்ஸ்டி ஃபோர் பர்சன்ட் அவள் புண்ணிய பலமும் ஃபார்ட்டி பர்சன்ட் அவளுடைய பாபமும் போய் சேரும். ஸோ இந்த பாபத்திற்கான ஒரு விஷயத்தை அவ அனுபவிச்சு தான் தீரணும். அப்போ அதோடைய செயல் வந்து குறையும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒரு பெண் குழந்தை பிறந்துடுத்து, இந்த பெண் குழந்தையால் எனக்கு கர்மா தீர்ந்துடுத்தா அப்படின்னா, இப்போ நான் சொன்ன இன்சிடெண்ட் வந்து உலகத்தில் நடக்காமல்லாம் இல்லைங்க, எதுவும் நடந்து கொண்டு தான் இருக்கும். ஒரு பெண் குழந்தை பிறந்தா நம்ம கர்மா தீருமாங்கிறது கிடையவே கிடையாது. ஸோ அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. கர்மாங்கிறது நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறது தான். நான் என்ன பாவம் பண்ணியிருக்கேன், நான் என்ன புண்ணியம் பண்ணியிருக்கேன், நான் பண்ண பாவத்துக்கு எப்படி நான் அனுபவிக்கிறேன், நான் பண்ண புண்ணியத்துக்கு நான் எப்படி அனுபவிக்கிறேங்கிறது தான். ஸோ பெண் குழந்தை பிறந்துட்டா எனக்கு கர்மா தீருமா அப்படின்னா கிடையாது. ஆண் குழந்தை பிறந்தாலும் உன் கர்மா என்னவோ நீ அனுபவிக்கணும், பெண் குழந்தை பிறந்தாலும் உன் கர்மா என்னவோ அதை நீ அனுபவிச்சு தான் ஆகணும். ஸோ அதற்கும் இதற்கும் சம்பந்தமே கிடையாது. அண்ட் அடுத்தது பெண் சாபம். இந்த பெண் சாபம் பற்றி ஏற்கனவே நான் ஒரு ஆடியோ போட்டிருந்தேன். பட் எனக்கு அது அவ்வளோவா திருப்தியாக இல்லை. சின்ஸ் நான் வந்து ஒரு கண்ணு சர்ஜரி பண்ணியிருந்த டைமில் அது ஒரு ஆடியோ பண்ணோமா நம்ம. ஸோ அதை அதை இன்றைக்கி நான் ஒரு வீடியோவாக உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்ட்டுன்னு. பெண் சாபம் அப்படிங்கிறது வந்து எல்லா குடும்பங்கள்லேயுமே இருக்கக்கூடியது தான். அண்ட் என்கிட்ட ஒருத்தர் கேட்டார், மேடம் நீங்கள் எப்போ பார்த்தாலும் பெண் சாபம்ங்கிறீங்களே, இப்போ ஆண்கள் வந்து சாபமே விட மாட்டாங்களா அப்படின்னு. கண்டிப்பாக பெண்கள் மட்டும்தான் ஏமாறுறாங்க அப்படின்லாம் இல்லை, எத்தனையோ ஆண்களும் ஏமாறுறவங்க எத்தனையோ பேர் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஸோ நீங்கள் ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டீங்கன்னா அந்த ஜாதகத்தில் அது ஆண் ஜாதகமாக இருக்கட்டும் பெண் ஜாதகமாக இருக்கட்டும், சுக்கிரன் சந்திரன் இந்த இரண்டு கிரகங்களும் ஜாதகத்தில் கெட்டு போயிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது அந்த ஆணுக்கும் பெண் சாபம் இருக்கும், அந்த பெண்ணுக்கும் பெண் சாபம் இருக்கும். இப்போ நிறைய குழந்தைங்க பெண் குழந்தைங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு கணவன் மனைவி அந்யோன்யம், ஒரு தாம்பத்தியத்தில் வந்து நீ கஞ்சி குடிக்கிறியோ இல்லை நீ வந்து தங்கத்தட்டில் சாப்பிட்றியோ, கணவன் வந்து உன் பக்கத்தில் உட்காந்து என்ன உனக்கு உடம்பு சரியில்லையா ஐயையோ அப்படின்னு கேட்டார்னா அவங்க வந்து ரொம்ப பிளெஸ்டு. ஸோ இந்த பெண் சாபம் வந்து ஒரு பெ நீங்கள் வந்து ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ இதை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாலே சுக்கிரன் சந்திரன் இந்த ரெண்டு கிரகங்களும் கெட்டு போயிருக்கும். இப்போது சில பெண் குழந்தைங்களுக்கு ஜாதகப்படிக்கு ஒரு அந்யோன்யமே இருக்காது. திருமணமாகும் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யமோ ஒரு பாசமோ, அது பணக்காரனாக இருக்கட்டும் ஏழையாக இருக்கட்டும். ஸோ இதை நம்ம வந்து நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மால நம்ம குடும்பத்தில் நமக்கும் அந்த மாதிரியான ஒரு பங்கு இருக்கும். இப்போ ச நிறைய பேருக்கு என்ன அப்படின்னா, என்கிட்டயே ஜாதகம் பார்க்க வர வாழ்கிட்ட அந்த பொண்ணோட ஜாதகத்தை பார்த்து அந்த பெத்த வாழ்கிட்ட நான் சொல்லுவேன், இது மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குமா உங்கள் பொண்ணு ஜாதகத்தில், ஒரு கணவனோட சேர்ந்து வாழறதுக்கான பிராப்தம் இல்லை, அதனால தான் மூணு கல்யாணம் பண்ணியும் ஒரு ஆண் ராசினே இருக்காது. நீங்கள் நிறையா குடும்பத்தில் பாருங்களேன், அப்பா தூக்கு போட்டு செத்து போயிடுவா, அண்ணன் ஆக்சிடெண்ட்டில் செத்து போயிடுவான், புருஷன் விட்டுட்டு ஓடி போயிடுவான். ஆம்பளை ராசியே இருக்காது அந்த வீட்டில், லேடிஸ் மட்டும்தான் இருப்பாங்க. அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அந்த பொண்ணுங்களுக்கும் கல்யாணம் ஆகாது. ஸோ இது எல்லாமே கர்ம வினை அப்படின்னு சொல்கிறது. இதில் அந்த பெண் சாபம் அப்படிங்கிறது ஒரு மேஜர் ரோல் அது ப்ளே பண்ணும். அது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, இது இந்த பெண் சாபம் இருக்கக்கூடிய குடும்பங்களில் இந்த கர்ம வினையில் அதுவும் ஒன்று, இந்த பெண் சாபம் அப்படிங்கிறது. ஸோ லேடிஸ் வந்து பொதுவாக ஆண்களும் ஏமாறுறாங்க, பெண்களும் ஏமாறுறாங்க. ஆண்களுக்கும் தான் நான் சொல்கிறேன், ஒரு மனைவி சரியில்லை, எத்தனை ஆண்கள் தன் மனைவி அவங்க கல்யாணம் பண்ணி இன்னொருத்தவங்க கூட ஓடி போய் அதில் அவமானப்பட்டு இருக்கக்கூடிய ஆண்கள் எத்தனை பேர் இருக்காங்க இல்லையா? பெண்கள் எவ்வளோ அவமானப்படுத்தி ஒரு குடும்பத்தையோட ஒரு மானத்தை காப்பாற்ற முடியாமல் போன பெண்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க சமுதாயத்தில். ஸோ அவங்க அந்த ஆண்களினுடைய ஜாதகத்திலேயுமே அந்த கர்ம வினையோடு சேர்ந்த ஒரு சாபம் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த பெண் சாபம் அப்படிங்கிறது it's a common word. அது ஆண்களையும் பாதிக்கும், பெண்களையும் பாதிக்கும். அண்ட் நம்மளுடைய கர்ம வினையில் நம்ம பூர்வ ஜென்ம கர்மா, நம்ம வம்சத்தில் அப்பா அம்மா செய்த பாவம், இது எல்லாமா சேர்ந்து நம்மளுடைய அந்த சாபம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கும். சரி, இதுக்கெல்லாம் என்ன சொல்யூஷன், இது என்ன பண்ணணும், இதுக்கு வந்து நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஜென்ரலி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எத்தனை காலகட்டத்தில் நம்ம அதை அனுபவிக்கணுமோ அதை அனுபவித்து தீர வேண்டும் அப்படிங்கிறது. அப்போ நம்ம இறைவனிடத்தில் ஒரு நம்பிக்கை வைக்கிறோம், இல்லை நம்ம ஒரு பரிகாரம் செய்கிறோம் அப்படிங்கும் பொழுது அந்த காலம் வந்து குறையும். இப்போ ஜெயிலில் தண்டனை காலம் அப்படின்னு கொடுக்குறாங்கல்ல, ஸோ உன்னுடைய நல்ல நடத்தையை பார்த்து அந்த தண்டனை காலம் குறையுது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இதுதான் நம்மளுடைய கர்மாலையுமே. நீ எவ்வளோ தெய்வத்துக்கு நம்புற, எவ்வளோ கோவில்களுக்கு போகிற, எத்தனை தான தர்மம் பண்ணுற, எந்த அளவுக்கு தெய்வத்தை அந்த மேலே நம்பிக்கை வைக்கிற, அண்ட் எந்த ஒரு கஷ்ட காலத்துலேயும் நீ அதை எப்படி எதிர்கொள்ளற, ஸோ இது எல்லாம் தான் நம்மளுடைய கர்ம வினையை குறைக்கும். ஸோ நமக்கு அந்த தண்டனை காலம் அப்படிங்கிறது குறைஞ்சு கடவுள் நமக்கு யாராவது நட்புகள், நமக்கு இதில் எப்படி நன்மைகள் நடக்கும்னா, நல்ல மனிதர்களை நாம் வந்து வாழ்க்கையில் சந்திப்போம். அந்த மனிதர்களால் நமக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். ஏன்னா தெய்வம் வந்து மனித ரூபம் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. ஸோ எனக்கு எப்படின்னு தெரில, கடவுள் மாதிரி நான் இன்றைக்கி சொன்னேன் பார்த்தீங்களா சுகந்தி அப்படின்னு, இவங்க வந்து எனக்கு இன்னொருத்தவங்க மூலமாக தான் தெரியும். பட் அவங்கள நான் நேரில் சந்திக்க முடியல. எனக்கு நான் அப்போலோலேருந்து வந்து என்னை இப்படி என்னை காப்பாற்றி கொண்டு வந்தாங்க அப்படின்னு, அதெல்லாம் ஒரு மிரக்கலுங்க நான் பொழைச்சது அப்படிங்கிறதெல்லாம். ஸோ சுகந்திக்கு வந்து நான் லைஃப் டைம் கடன்பட்டிருக்கேன். அண்டு நான் அவங்கள வந்து எதே அவங்கள நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஸோ அவங்களுக்கு அவங்களும் என்ன பார்க்கல, நானும் அவங்கள பார்க்கல. பட் அவங்க என்னை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு அத்தனை டாக்டர்ஸ் கிட்ட பேசி என்னை காப்பாற்றினாங்க அவங்க. அப்புறம் நான் அவங்கள பார்க்கணும் அப்படின்னு நான் நினச்சம்போது அவங்கள என்னால் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை. எனக்கு அவங்க ஃபோன் நம்பர் கிடைக்கல. ஏதோ எதேச்சியாக நான் ஒரு ஃபங்க்ஷனில் அவங்கள நான் பார்த்தேன். அப்போ நான் சொன்னேன், ஐயோ சுகந்தி, நான் உங்களை எவ்வளோ தேடினேன், உங்கள் நம்பர் கிடைக்காம போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இன்றைக்கி வரைக்கும் அவங்கக்கிட்ட நான் வந்து, அவங்களும் பிஸியாக இருப்பாங்க, ஏதாவது ஒரு மெசேஜ் போட்டு அவங்கள நான் பார்ப்பேன். ஸோ வாழ்க்கையில் நமக்கு உடம்பு சரியில்லைன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய டாக்டர்ஸ் எப்படி, நமக்கு ஒரு நல்ல டாக்டர்கிட்ட நம்ம போகிறோம், எப்படி நம்ம ஒரு சேஃப் ஹேண்ட்ஸில் நம்ம இருக்கோம், இது நம்மளுடைய நேரம், நம்மளுடைய கர்மா, நமக்கு இருக்கக்கூடிய பிளெஸ்ஸிங் அப்படின்னு சொல்லணும். ஸோ வாழ்க்கையில் நம்ம நல்ல மனிதர்கள் நமக்கு கிடைத்து கரெக்டான நேரத்தில் நம்மளை காப்பாற்றுறாங்க பார்த்தீங்களா, அவங்க தாங்க கடவுள். நம்ம செஞ்ச பரிகாரத்திற்கு அதுதான் பலன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். ஸோ இந்த பதிவில் இவ்வளோ விஷயங்கள் உங்களோட பகிர்ந்துனதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதில் நான் இன்னொரு விஷயமும் உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன்னு இருக்கேன். நான் அடுத்த பதிவில் அதை பற்றி பேசுகிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.